குசி, என்னடா மோரா பண்ண தப்புக்கு உங்கள் எல்லாருக்கும் பால் சோறு வச்சுட்டாளா, மீன் சோறு போடாமல்? அதான் சோகமாக இருக்கியா? ஆ, என்ன சொல்கிற? அவன் பண்ண தப்புக்கு நாங்கள் என்னம்மா பண்ணுறது, எங்களுக்கும் சேர்த்து பால் சோறு வச்சுட்டா அக்கா அப்படின்னு ஃபீல் பண்ணி மோரா எப்படி சோகமாக படுத்திருக்கான் பாருங்க. டெய்லி மீன் சோறு கறி சோறு தான் சாப்பிடுவாங்க. நேற்றுலேருந்து பட்டு பாப்பா சோகமாக இருக்கிறதுனால நீங்களும் சோகமாக இருங்கடான்னு பால் சோறு வச்சுட்டாளா, அதனால குண்டூசி ரொம்ப சோகமாக இருக்கிறான். என்னங்க பண்ணுறது, இந்தவனுங்க இந்த மாதிரி பண்ணி வைக்கிறானுங்க. பாருங்க, கவலையாக இருக்கிறானா. அந்த பக்கம் திருப்பிக்கிட்டான் மூஞ்சியை, வீடியோ எடுக்கிறேன்னுட்டு. பார்த்தா எப்படி ஏய் குண்டூசி, இங்கே பாரேன், இங்கே பாருடா குண்டு. ம், திரும்பவே மாட்டான். பேச ஆரம்பிச்சாச்சுன்னா திரும்ப மாட்டான், மூஞ்சியை திருப்பிடுவான், மூஞ்சியை காட்ட மாட்டான். ஏன் நான் கவலையாக இருக்க மாதிரி என் ஃபிகர்கிட்ட எல்லாம் காமிக்கிறீங்களா அப்படின்னு மூஞ்சியை திருப்பிக்கிட்டான்.